அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மக்ஃபிரத்து ஆஃபியத்துஹு சலாமத்துஹு. இன்ஷா அல்லாஹ் தலாயில் கைரா ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ். யா அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா அல்லாஹ் சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் குடும்பத்தினர், அவர்களின் தோழர்கள், அவர்களின் பிள்ளைகள், அவர்களின் மனைவியர், அவர்களின் சந்ததியர், அவர்களின் வீட்டார், அவர்களின் பந்துக்கள், அவர்களின் தீனின் உதவியாளர்கள், அவர்களின் கிளையினர், அவர்களின் நேசர்கள், அவர்களின் சமுதாயத்தினர், அவர்களுடன் எம் அனைவரையும் அனைவர் மீதும் ஸலவாத்து புரிந்திடுவாயாக. ஆமீன். இது அன்னைக்கு ஓதிட்டோம் உங்களுக்கு. ஆமாம். யா அல்லாஹ் சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் சையதுனா முஹம்மது நபி அவர்கள் குடும்பத்தார் மீதும் நாங்கள் ஸலவாத்து சொல்வதற்கு எங்களை ஏவியது போல ஸலவாத்து புரிவாயாக. ஆமீன். சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் மீது சொல்வதை எங்களுக்கு நீ ஏவியது போல அவர்கள் மீது ஸலாத்து புரிந்திடு. ஆமீன். மேலும் அவர்கள் மீது ஸலாத்து சொல்லப்படுவதை அவர்கள் விரும்புவது போல் நீ ஸலாத்து புரிவாயாக. ஆமீன். யா அல்லாஹ் சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினர் மீதும் அதற்கு அவர்கள் தகுதி உள்ள இருப்பது போல் ஸலவாத்து புரிவாயாக. ஆமீன். யா அல்லாஹ் சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார் மீதும் நீ விரும்புவது போலும் அவர்களுக்கு நீ அதை அதை நீ பொருந்திக் கொள்வது போலும் ஸலாத்து புரிவாயாக. ஆமீன். யா அல்லாஹ் சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார் மீதும் நீ சலா சலா குடும்பத்தினர் மீ குடும்பத்தினர் குடும்பத்தினர் ரப்பே சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார் மீதும் ஸலாத்து நீ குடும்பத்தின் மீதும் ஸலாத்து புரி. மேலும் சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சுவனத்தில் வசீலாவையும் பதவியையும் நீ வழங்குவாயாக. ஆமீன். சொல்லியிருக்கேன். யார் யார் வீட்டிலெல்லாம் தலாயில் ஹைரா இருக்கோ அதை நீங்கள் எந்த ஒரு நல்ல காலம் இருந்தாலும் கெட்ட காரியமாக இருந்தாலும் அதை வந்து ஓதி துவா செஞ்சுட்டு ஆரம்பிச்சிங்கன்னா எல்லா நன்மையும் அல்லாஹ் தருவான் இன்ஷா அல்லாஹ். சரி, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்குறோம்னா கவிதை உங்களை எழுத சொன்னேன், எழுதிக்கிறங்க இன்ஷா அல்லாஹ். தரணி எங்கும் புகழ் மணக்க அரசு குருசு சோபனம் கூற உலகில் உள்ள எல்லா உயிரினங்களும் எதிர்பார்த்து காத்து தவம் இருந்த காத்தமுல் அன்பியா வாகிய எங்கள் மனம் குளிர வாய் மணக்க சிந்தை குளிர எப்போ வரும் இந்நாள் என்று ஏங்கி தவித்த அந்தோ அந்தோ அந்த நாளும் தரணியில் வந்து உதித்திட்ட எங்கள் நபியாம் சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்மணியா ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்தபா ரசூலே கரீம் முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த தரையில் வந்து உதித்த இந்த இந்த பிரபஞ்ச நாளாம் பன்னிரெண்டாம் ரபியுல் உல சொல்லிட்டனோ? ஆமாம். இந்த பிரபஞ்சத்தின் ரஹமத்தின் ஆலமீனாக ஆலமீனாக வந்துதித்த எங்கள் கண் கண்மணியாம் யார் யார் ரசூலுல்லா அழகுமுத்தே, எல்லா புகழும் உனக்கெல்லாம். சரி, வானம் ஆத்மானா ஆத்மாங்க ஆத்மாங்கி கிரிய வானம் ஆத்மாங்கிரியாகவும் பூமி விரிப்பாகவும் சூரியனும் சந்திரனும் ஒளியாகவும் நட்சத்திரங்கள் விண்மீனாகவும் கடல் அலைகள் ரீங்காரமாகவும் பறவை இனம் அனைத்தும் மற்ற எல்லா படைப்புகளும் சுபகோணம் சுப சுபசோபனம் கூறி ஒளிபெருக்கியாகவும் ஹீருள் ஹூருல் ஈன் பெண்கள் தாலாட்டு பாடவும் சொர்க்கத்து வானவர்கள் படைசூழ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொர்க்கத்து ஆடையுடன் புவியில் வந்து இறங்கவும் இத்தரணி ஒரு நிமிடம் அமைதியில் கார் இருளில் ஒளியாக நூரே முகமதியா வந்து உதித்து விட்டார்கள். படைத்த வல்லவனுக்கு சுஜூத் செய்தபடி அல்ஹம்துலில்லாஹ் ஆமீன். ஏன்னா அது ரசூலா வந்து இந்த தரணியில் வந்து உதித்திருக்க இவ்வளோ பெரிய ரஹமத்து அல்லாஹ் அவங்களுக்கு செஞ்சான். ஆமீன். சரி, இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு என்ன பேசுகிறேன்னு பாருங்கள். ம் சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. மறுபடியும் மறுபடியும் நம்பர் கேட்குறவங்க தான் இருக்காங்க. ஒம்பது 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 மூணு ஒம்பது போடுங்க. மூணுனா மூணுண்ட ஒம்பது ஒம்பதா மூணு ஒம்பது போட்டுட்டு நாற்பத்தி நாலு ஜீரோ பதினொன்று எண்பத்தி ஏழு ஒம்பது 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 நாற்பத்தி நாலு ஜீரோ பதினொன்று எண்பத்தேழு. சரி, இன்னும் ஒரு எதைனா மற்ற இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லிவிடுங்கள் இன்ஷா அல்லாஹ். சொன்னால் அல்லா தாலா இப்போ நம்ம வந்து ஒரு ஏதாவது ஒன்று நினச்சிக்கிட்டு இருப்போம், அதை மறந்துடுவோம்னு என்ன மறந் மறதி வரும், நமக்கு மறந்துடுவோம் அப்படின்னா என்ன செய்யணும்? ரசூலா பேரால் சலவாத்து சொல்லிவிட்டு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்னு சொல்லி வச்சோம்னா என்ன செய்வான் அல்லாஹ் நமக்கு ஞாபகம் கொடுத்துருவான். நான் அந்த மாதிரி செஞ்சு வரேன் இன்ஷா அல்லாஹ், நீங்களும் செஞ்சுக்கோங்க. அப்புறம் சில நேரங்களில் குளித்து குளித்து முடித்தவுடன் காதில் தண்ணீர் போய் ரொம்ப கஷ்டப்படுத்தும். நம்ம காதில் நம்ம குளிக்கும் போது என்ன செய்யும்? காதில் தண்ணி போயிடும். அப்போ அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ நம்ம என்ன கேட்கணும்னா, முடித்தவுடன் ரொம்ப கஷ்டப்படுத்தும். அப்போ என்ன சொல்ல வேண்டும் என்றால், யாருடைய உத்தரவு கொண்டு தண்ணீர் போனதோ அவனுடைய உத்தரவு கொண்டு அது யாருடைய அவனுடைய உத்தரவு கொண்டு அவனுடைய உத்தரப்படியே வந்துடும். என்ன சொல்கிறோம், நம்ம காதில் தண்ணி போயிட்டா யாருடைய உத்தரவு கொண்டு அது அந்த தண்ணி போச்சோ அவனுடைய உத்தரவு கொண்டு அது வந்துடும் சொல்லி இன்ஷால்லான்னு சொன்னோம்னா என்ன செய்யும், அந்த தண்ணி வந்துடும். சரி, அப்புறம் அந்த ஹஜ்ரத்து தொழும் பழமை உள்ளவர்கள் லா இலா இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று நாற்பத்தொரு தடவை ஓதி துவா செய்யுங்கள். முன்னும் பின்னும் செலவாத்து ஓதிக்கொள்ளுங்கள். இன்னும் அப்போ அது அப்படியும் சொல்லலாம், ஓதலாம். அப்புறம் முந்நூற்றி பதிமூணு தடவை ஓதி துவா செஞ்சாலும் முந்நூற்றி பதிமூணு சஹாபாக்கள் துவா கொண்டு அல்லாஹ் நமக்கு ரொம்ப ரஹமத் செய்கிறான் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் முன்னும் முன்னும் செலவாத்து வைக்குங்க. இன்னும் ஒரு விஷயம், நாம் எதை வாயில் வைத்தாலும் இன்ஷா அல்லாஹ் அது ஒரு குழம்பு உப்பு பார்த்தாலும் பிஸ்மில்லா சொல்ல மறக்கக்கூடாது. எதை சாப்பிட்டாலும் பிஸ்மில்லா சொல்ல மறந்துவிட்டால் பிஸ்மில்லாஹி அவ்வளவு வாகிர் என்று சொல்லிவிட வேண்டும். இப்போ நம்ம என்ன வாயில் வச்சாலும் என்ன செய்யணும், பிஸ்மில்லா சொல்லிடணும். ஏன்னா நம்ம வாய் வழியே தான் சைத்தான் உள்ளே போகிறான். சைத்தான் உள்ளே போனாலும் தான் நம்மளுடைய எல்லா வணக்கத்தையும் கெடுத்துறான். எல்லாமே நமக்கு அது என்ன சொல்கிறது, ஃபெயிலியர். ஃபெயிலியர்னால் பரீட்சையில் பாஸ் ஆகாமல் ஃபெயிலாக போகிறோம்ல, அந்த மாதிரி ஒரு நம்ம அல்லாவுடைய காரியத்துக்கு எல்லாம் ஃபெயிலாக போகிறதுக்குள்ள காரணமெல்லாம் அந்த சைத்தானால தான். அதனால நம்ம என்ன செய்யணும், வாயில் என்ன வச்சாலும் பிஸ்மில்லா சொல்ல மறக்கக்கூடாது. அதே நேரம் சாப்பிடும்போது பிஸ்மில்லா சொல்ல ரொம்ப பேர் மறந்துடுவோம். அதுக்கு என்ன சொல்கிறான் அல்லாஹ் அப்படின்னா, அல்லாஹ் ஒரு ஈஸியான ஒரு வார்த்தையை சொல்லி கொடுக்குறான். பிஸ்மில்லாஹி அவ்வளவு வாகிற. இப்போ கடைசி நேரத்தில் தட்டை கழுவிட்டோம், கையை கழுவிட்டோம், அப்போ நினைவு வருதுன்னு வைங்க. அப்போ என்ன செய்யணும், பிஸ்மில்லாஹி அவ்வளவு வாகிறகன்னு சொல்லணும். அந்த அவ்வளவு ஆகிறகன்னு ரொம்ப பேருக்கு அரபுல வராது. அப்போ என்ன செய்ய சொல்கிறான் அல்லாஹ், பிஸ்மில்லாஹி முதலும் கடைசியும். நம்ம வார்த்தையில நமக்கு சொல்ல சொல்லி கொடுக்குறான், முதலும் கடைசியும். ஏன்னா எல்லாருக்குமே எல்லாம் தெரிஞ்சது இல்லை, நான் எல்லாம் தெரியாதவங்களுக்கு தான் நான் சொல்லித்தரேன். அதனால பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் முதலும் கடைசின்னு சொல்லிட்டா சைத்தான் என்ன செய்வானா, கக்கிடுவானா, நம்ம வகுத்துக்குள்ளே போக மாட்டான். அதனால அந்த மாதிரி நடங்க இன்ஷா அல்லாஹ். ம் ஆ வருதான் வருதான். சரி, எதை சாப்பிட்டாலும் இரக்கம் உள்ளவன் நமக்கு அல்லாஹ் என்ன செஞ்சுருக்கான், நமக்கு இர இலகுவாக்கி வச்சுருக்கான். சரி, இதை வந்து வீட்டில் உள்ள பெரியவங்கலேருந்து சின்ன பிள்ளைங்க வரைக்கும் என்ன செய்யணும், நம்ம சொல்லி கொடுக்கணும். ஆமாம், நான்லாம் என்ன செய்வேன்னா, அல்லா அடிப்பேன் அல்லா அடிப்பேன் தான் என் பிள்ளைங்களை வளர்த்தேன். இன்றைக்கி வரைக்கும் ஏம்மா அப்படியே வளர்த்தியம்மா எங்களேன்னு சொல்லி என் மக்கா கேட்கும். அதனால் பரவாயில்ல பாவான்னு சொல்லுவேன். அப்புறம் இந்த துவாவை இப்ராஹிம் நபி அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஓதி துவா செய்தார்கள். என்ன துவா? ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக்க அந்த சமீயுல் அலீம். சின்ன வார்த்தை, ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக்க அந்த சமீயுல் அலீம். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக்க அந்த சமீயுல் அலீம். இதை வந்து தொழுத பிறகு அதிகமாக ஓதி துவா செய்யுங்க. இது வந்து யார் ஓதுனாங்களாம்? இப்ராஹிம் ஸலாத்து நபி வந்து ஓதுனாங்களாம். ரசூல்லாவுக்கு சலாம் சொல்ல சொன்னேன், எத்தனை பேர் சொல்கிறார்கள் எனக்கு தெரியாது இன்ஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் இரவில் தொழுகையில் ஈடுபட்டு பத்து ஆயத்துகள் ஓதுவாரோ அவர் அந்த இரவில் அல்லாஹ்வை மறந்த மறதியாளர்கள் மறதியாளர்களில் எழுதப்பட மாட்டார். பத்து ஆயத்துனா அது என்ன கணக்கு நமக்கு தெரியல. நம்ம வந்து ஓ யார் ஓதுறவங்க தொழுகிறவங்க இருந்தால் இந்த நம்மளை என்ன நினச்சோம்னா அல்லாஹ் மறந்த கணக்கில் அல்லாஹ் எழுத மாட்டானா இன்ஷா அல்லாஹ். அப்புறம் எவர் நூறு ஆயத்துக்களை ஓதுவாரோ அவர் வணக்கசாலிகளின் பட்டியலில் இடம்பெறுவார்கள். எவர் ஆயிரம் ஆயத்துக்களை ஓதுவாரோ அவர் ஒரு கிந்தார் குவியலுக்கு சமமான நன்மையை பெற்றவர்கள் பட்டியலில் இடம்பெறுவாராம். அதனால் தான் ஆண்களுக்கும் ஆண்களுக்கு ஒரு இரவில் ஒரு குர்ஆனை ஓதி தொழ வைப்பார்கள். முப்பது நாளைக்கு முப்பது ஜூஸ் ஓதி முடித்து தொழுவார்கள். அவர்கள் மனனமாக ஓதி தொழ வைப்பார்கள். அதனால் தான் அவர்கள் ஆஃபீஸ் ஸ்டாப் என்று சொல்வார்கள். கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காலத்தில் ரமலான் மாதத்தில் ஆண்களுக்கு தொழுகை நடத்தும்போது பெண்கள் கூட்டமாக அதிகரித்து விட்டதாம். மஸ்ஜிதில் ஒதுங்க இட ஒது ஒரு ஒதுங்கும் இடத்தில் தனியாக நிறுத்தி அவர்களுக்கும் தொழுகை நடத்தினார்களாம். இருவருக்கும் ரெண்டு பேர் இமாம்கள் தொழுகை நடத்தினார்கள். ஓத ஆரம்பித்தால் ஓதுவார்கள் ஓதுவார்கள் ஓதிக்கொண்டே இருப்பார்களாம். அப்படியே நின்று நின்ற வண்ணம் இருப்பார்களாம். திராவியா தொழுகை முடிந்து சஹர் செய்ய நேரம் எவ்வளவு கிடைக்கும் என்றால் நாற்பது ஐம்பது ஆயத்து ஓதும் அளவுக்கு தான் அந்த நேரம் கிடைக்குமாம். அதில் நோம்பாள்கள் பலர் நினைப்பார்களாம், நமக்கென்று சஹர் செய்யக்கூட நேரம் கிடைக்காது என்று. நாற்பது ஐம்பது ஆயத்து என்பது பத்து நிமிடம் இன்ஷா அல்லாஹ். அலி ரலி அல்லாஹ் சொன்னதாக ஒரு செய்தி, அது நாளைக்கு படிப்போம். இப்போ இது என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நான் சொன்னேன்ல ஆயிரம் ஆயத்து, நூறு ஆயத்து, பத்து ஆயத்து. அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஆயிரம் ஆயத்துங்கும்போது ஆம்பளைங்களுக்கு திராவியாவில் முப்பது ஜூஸையும் முடிக்க முடிப்பாங்க. அவங்க மனப்பாடம் போதனால தான் அவங்கள ஹாஃபிஸ் சாப், ஹாஃபிஸ் சாப்னா ஹாஃபில், ஹாஃபில்னு சொல்லுவாங்க, ஹாஃபிஸ் சாப்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம என்ன செய்யக்கூடாது, யாரும் தொழுகாமல் இருக்கக்கூடாது. மறுபடியும் தொழுகை நான் சொல்லிட்டேன். எந்த விதத்தினாலும் நம்ம என்ன செய்யணும், எழுந்து போய் ஒன்றுக்கு இருக்க போனோம்னா நமக்கு தொழுகை கடமை. யாரும் தொழுகாமல் இருந்துடாதீங்க. அப்புறம் எங்கேயாவது போனீங்கன்னா மறந்தாமல் அந்த நேர தொழுகையாக கலாவாக்கிறாதீங்க. வெந்நி தண்ணியில் மலக்குமார்கள் முக்கி எடுப்பாங்களாம். அதனால் யாரும் தொழுகையை விடாதீங்க. தாய் தகப்பனுக்கு தொழுகிறதையும் மறந்துடாதீங்க. இன்ஷா அல்லாஹ் செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். வாயிர தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காசா நாட்டு மக்களுக்கும் பாலஸ்தீன மக்களுக்காகவும் துவா செய்யுங்க.
நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் சலாமத்தையும் அழகான பொறுமையும் ரப்பி ஜிதினி இல்மா இல்மையை அலி அதிகமான கல்வி ஞானத்தையும் அல்லாஹ் நமக்கு தரட்டும். ரப்பனா ஆத்தினா பித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆகிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வசலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். ஆமீன். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும்.